சிலதெல்லாம் நாங்க எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு எங்க மனசுல வந்துருச்சுங்க. இது குலத்தொழிலே இல்ல. விஸ்வகர்மான்றதுக்கு வர்ணனை நாங்க முதல்ல கொடுத்துட்டோம். யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல. அதனால
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய கருத்து பேசுபொருளாக பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் அவர்கள் பேசிய அந்த கருத்தானது சரி தவறு அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இங்கே ஆல்ரெடி நாம் இதை பற்றி ஒரு அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அனௌன்ஸ் பண்ணும் பொழுதே நம்ம பதிவு செய்திருக்கின்றோம். இங்கே விஸ்வகர்மா அப்படின்ற அந்த சொல்லுக்கு அதனுடைய அந்த பதத்திற்கு பொருள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் தெரிஞ்சிருக்கணும். பரவலாக இது அவர்கள் எந்த பார்வையில் இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்கள், நாம் எந்த பார்வையில் இந்த திட்டத்தை பார்க்கிறோம் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் இருக்கிறது. இப்போ அந்த சம்பவம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மத்திய அமைச்சரை பார்த்து கேள்வி, ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு அங்கே பதில் சொல்லும் பொழுது அது ஒரு ஹியூமன் எரர். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுத்தியல் ஒளி வைத்திருப்பவர்கள் எல்லோருமே விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு பத வாக்கியம் பிரயோகப்படுத்தும் பொழுது அது தவறு. அந்த தவறு எப்படி புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னாக்கா, அப்போ அந்த இடத்துல அந்த வார்த்தை பிரயோகம் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, அவர்கள் இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற அந்த திட்டம் சாட்சாத் அந்த பரபிரம்மத்தினுடைய அந்த இறைவனின் பெயரால் இந்த திட்டத்திற்கு அந்த பகவானுடைய பெயரை வைத்து அதன் மூலமாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய கைத்தொழில் செய்யக்கூடிய கைவினைஞர் அந்த சமூக மக்களை யாரெல்லாம் கைத்தொழில் செய்கிறார்களோ அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை உயர்த்தும் பொருட்டு பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் அவர்கள் உயர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையில் பார்வையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் கைத்தொழில் செய்கிறார்களோ அவர்கள் அனைவரும் அந்த திட்டத்திற்குள் வருவார்கள். அந்த திட்டத்திற்கு பெயர் விஸ்வகர்மா, அது இறைவனுடைய பெயர் அப்படின்னா இது எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆனால் குறிப்பாக நாம் இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து இணைத்ததுனால எல்லோரும் விஸ்வகர்மா ஆகிவிடுவார்கள் அப்படின்ற ஒரு பயமானது நமக்குள் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே அமைச்சர் சொல்லக்கூடிய அந்த வாதத்தின் பிரகாரம் பார்த்தோமேயானால், சுத்தியில் உளி வைத்து வேலை செய்யக்கூடிய அனைவருமே விஸ்வகர்மா தான், விஸ்வகர்மா திட்டத்திற்குள் வருவார்கள் சொல்லியிருந்தா ஓகே, அவர் எல்லோரும் விஸ்வகர்மாக்கள் தான் அப்படின்னா இது எந்த பாயிண்ட்ல நாம இது வந்து அப்படி எடுத்துக்கலாம், அவர்கள் சொன்ன விதத்தில் எப்படி எடுத்துக்கலாம்னா, வேதம் மந்திரத்துல ஒரு பகுதி, ஏசதேவோ விஸ்வகர்மா மகாத்மா சதா ஜனானாம் ஹிருதயே சந்நிவிஷ்டா அப்படின்னு மந்திரமாகும் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் சொல்லப்படுறது. இது அப்போ எல்லா உயிர்களிலும் எல்லா ஜீவராசிகளிலும் ஊடுருவி இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா பரவஸ்து விஸ்வகர்மா. நீங்க அந்த பார்வையில பார்த்தா இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை உயிர்களும், இந்த பிரபஞ்சமே விஸ்வகர்மான்னு சொல்லும் பொழுது அத்தனை உயிர்களும் விஸ்வகர்மா. அப்ப எல்லோரும் விஸ்வகர்மா தான். There is no different at all. So அந்த பார்வையில நம்ம பார்த்தோம்னாக்கா சரி. ஆனா இங்க அப்ப எல்லோருமே விஸ்வகர்மா தான், இதுல பேதமே கிடையாது. எந்த பார்வையில அந்த சாட்சாத் அந்த பரமாத்மா எல்லா உயிர்களிலும் ஊடுருவி இருக்கிறார். ஆனா இங்க தொழில் ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது இங்க என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்கா, காக்கி சட்டை போட்டவங்க எல்லாமே போலீஸ்காரங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது அமைச்சருடைய வாதம். அது சரியில்லை தான், அது திரும்ப பெற வேண்டும். அது புரிதல் இல்லாதனால வந்த ஒரு வார்த்தை. இது ஒரு ஹியூமன் எரர்னு தான் சொல்றோம், புரிதல் இல்லாதனால வரக்கூடிய. அதே மாதிரி தமிழகத்தை தென்னிந்தியாவை தவிர்த்து நம்ம வட இந்தியாவுக்கு போயிட்டோம்னா எந்த தொழில் செய்தாலும் சரி, ஈவன் விவசாயியும் கூட அந்த விஸ்வகர்மா பகவானை வணங்கித்தான் எல்லா தொழிலும் செய்வார்கள். அப்ப தொழில் செய்யக்கூடிய அனைவருமே இது ஒரு இறைவன் சாட்சாத் அந்த பரபிரம்மம் அந்த விஸ்வகர்மா, அவரை வணங்கி வழிபட்டால் இந்த செல்வமானது, ஐஸ்வர்யமானது, தொழிலானது அபிவிருத்தியாகும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை யாரு நாம அதை தடை செய்ய முடியாது. ஆனால் இங்கே தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது இங்கே விஸ்வகர்மா அப்படின்ற அந்த பஞ்ச முகோத்பன்னர்களாக இருக்கக்கூடிய வேதம் சொல்றது, பஞ்சவத்ரா சமுற்பன்னாக பஞ்சபிகி கர்மபிகி துஜாக மனுர்மயா ததா தஷ்டா சிற்பிகச்ச ததைவச்ச தெய்வக்கியக பஞ்சமச்சைவ பிராமணாக பஞ்ச கீர்த்திதாகான்னு சொல்லப்படுறது வேதங்கள்ல. அப்படி பஞ்ச முகோத்பன்னர்களாக வரக்கூடிய மனு, மயா, தஷ்டா, சிற்பி, விஸ்வஜன் இவர்கள் விஸ்வகர்மா புத்திரர்களாக வேதங்கள்ல சொல்லப்படுறது. அது மட்டுமல்ல, இவர்கள் பஞ்ச பிரம்ம சந்ததியர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இவர்கள் மனு என்பவர் இரும்பை அடிப்படையாக கொண்டும், மயன் மரத்தை அடிப்படையாக கொண்டும், தொஷ்டா தாமரத்தை அடிப்படையாக கொண்டும், சிற்பி விக்கிரகத்தை அடிப்படையாக கொண்டும், விஸ்வஜன் தங்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மெட்டராலஜி. அப்போ இந்த மெட்டராலஜி எங்க பேசப்படுறதுன்னா ரிக்வேதத்தில் முழுவதும் பேசப்படுறது. ஸோ இந்த மாதிரி இந்த அறிவியல், இந்த தொழில்நுட்பம், இந்த சயின்ஸ், இந்த மேத்தமெட்டிக்ஸ் எல்லாமே இந்த பஞ்ச பிரம்ம சந்ததியர்களால் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்ட இந்த மரபு பாரம்பரியமான தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள்தான் நிர்மாண கர்த்தாக்கள், ஸ்தாபித கர்த்தாக்கள். அதனால ஸ்தபதின்னு சொல்றது. அப்போ அதனால இதற்கு ஸ்தாபத்திய வேதம்னே பேர். இப்படியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இதை நாம் சரியான முறையில் இதை கை கொண்டு இதை கையாள வேண்டும். புரியாதவர்களுக்கு இது புரிய வைக்கப்பட வேண்டும். அதனால இப்போ நாம இவர்கள் பேசியதை, இந்த கருத்தை அனைவருக்கும் நாம் புரிய வைக்க வேண்டுமே ஆனால் அதற்குன்னு சில வழிமுறைகள்லாம் இருக்கிறது. அந்த பிரகாரம் போனாதான் இது சரியாக வருமே தவிர நம்ம எடுத்ததையும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் போடுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி போராட்டம் அப்படி இப்படின்னு பண்ணி இது எங்களுடைய சமூகம் அந்த இடத்துல அவர் இதே நம்ம கேஸ் போட்டாலும் இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் நம்ம எப்படி வாதாட முடியும் இந்த விஷயத்தை? அவர்கள் இறைவனின் பெயரால் நாங்கள் எங்கள் திட்டத்தை நாங்கள் வழங்குகிறோம்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம தெளிவுபடுத்தணும். முதல்ல who we are அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் அப்படி இருக்கிறோமா அப்படின்னு முதல்ல தெரியணும். தம்பம்பட்டியில் இந்த சிற்ப வேலைகள்லாம் மற்ற சமூகத்தவர்களாக செய்த பொழுது வராத ஒரு கோபம், ஸ்தபதி சில்பாச்சாரியார் என்று மற்ற சமூகத்தவர்களெல்லாம் போடும் பொழுது வராத ஒரு கோபம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கார்பென்ட்ரிங், இந்த கோல்ட்ஸ்மித், பிளாக் ஸ்மித் மற்றவர்களாம் செய்யும் பொழுது வராத ஒரு கோபம், ஏதோ ஒரு அமைச்சர் ஒன்று பேசிட்டார், அது எல்லாரும் மற்ற ஜாதியில இணைச்சிட்டாங்க அப்படின்னு இப்போ ஒரு கோபம் வருது. வர்றது நல்லதுதான். இதன் மூலமாக மக்கள் ஒன்றிணைவார்கள். இது ஒரு புள்ளியாக ஆரம்பித்து இதன் மூலமாக ஒரு ஹீரோயிசத்தை கிரியேட் பண்ணலாமே தவிர, இதன் மூலமாக இந்த திட்டம் என்பது விளிம்பில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து சமூகத்திற்கும் இது பயன்படக்கூடிய ஒரு திட்டம். ஒரு அரசு ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியாது. அந்த ஒரு திட்டத்தில் எல்லோரும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. சரி, சரியான புரிதலோடு கையாள வேண்டுமா என்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஹரியோ நமஸ்காரம். தச்சத்.